வணக்கம். ஒரு சின்ன கதை. அந்த கதையோட தலைப்பு, நம் நாட்டு பெண்கள் மிகச்சிறந்த தாய்மார்கள், நல்ல மனைவிகள் அல்ல என்கிறது இந்த பதிவோட தலைப்பு. சரி, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதே தலைப்பு இன்னும் படித்தேன். அந்த கதை உங்களுக்கு. ஒரு மழை நாள், மழை தூரி சில்லென்று ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. ஊரையே ஏசி பண்ண மாதிரி குளு குளுன்னு இருக்குது. ஆஃபீஸில் எனக்கு வேலையே ஓடவில்லை. இந்த குளிருக்கும் மழைக்கும் இதமாக பக்கோடா செய்து சாப்பிட்டால், அதுவும் டிகிரி காஃபியுடன் சாப்பிட்டால் எப்படி இருக்கும் நினைக்கும் போதே மனம் பரவச நிலையில். உடனடியாக பர்மிஷன் போட்டுவிட்டு மழையை பொருட்படுத்தாமல் வீட்டை நோக்கி விரைந்தேன். மனசு ஃபுல்லாக பக்கோடா வித் ஃபில்டர் காஃபி என்ன ஓடிக்கிட்டே இருந்தது. எப்படி வீட்டுக்கு வந்தேன் என்பதே தெரியாமல் மனைவியை கொஞ்சி கூப்பிட்டு கொண்டே என் அபிலாஷையை வெளியிட்டேன். வந்ததே கோபம் அவளுக்கு. என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க? காத்தாலேருந்து மனுஷி பாடுற பாடு என்ன தெரியுமா? சொகுசாக வந்து பகோடாவாம் காஃபியாம், அதெல்லாம் ஒரு மண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எதிர்பார்த்து ஏமாந்து போனால் அந்த வெறுப்பு எனக்கு மனசில் ஓடிட்டு இருந்தது. சட்டென்று அம்மா ஞாபகம் வந்தது. ஏமாந்து போன பின் அம்மா ஞாபகம் வந்தது என்ற ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தியது. அம்மாவும் அப்பாவும் பக்கத்து தெருவில் தான் தனி குடித்தனம் வசிக்கின்றனர். அவர்களால் எங்களுடனும் எங்களால் அவர்களுடனும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியாமல் போனதால் அம்மாவும் அப்பாவும் சுயமரியாதையுடன் தனியே வசிக்கின்றனர். அம்மாவை பார்த்துவிட்டு வரலாம் என்று சென்றால் அப்பாவின் கெஞ்சல் குரல் கேட்டது. அப்பாவுக்கு ரவா உப்புமா ரொம்ப பிடிக்கும். அதைத்தான் அம்மாவிடம் செய்து தர சொல்லி நச்சரித்து கொண்டிருந்தார். நச்சரிப்பு என்பது அம்மாவின் பாஷையில். உண்மையில் அவர் கெஞ்சி கொண்டிருந்தார். எனக்கு என் மனைவியிடம் நான் திட்டு விழுந்ததோ அந்த சேம் பிளட்டு அப்பாவும் காதுகளிலையும், ஏன்னா அவருக்கும் அம்மாட்டிருந்து திட்டு விழுந்திருந்தது. கூடுதலாக வயதையும் சுட்டி காட்டி வாயை அடக்க சொல்லி செம டோஸ். நான் உள்ளே நுழைந்ததும் இருவர் முகங்களிலும் மலர்ச்சி. என்னப்பா நீ மட்டும் வந்திருக்க, பேரனை பார்த்து நாளாச்சுடா, ஏன் கூட்டிகிட்டு வரல கேட்குறாங்க அம்மா. அம்மா, அவனுக்கு இந்த மழையில் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குமா என்று சமாளித்தேன். அது பொய் என்று அம்மாவுக்கு தெரிந்தாலும் சொன்னது நான் என்பதால் கண்டுகொள்ளவில்லை. சரி சரி உட்காரு, அப்பாட்ட பேசிட்டு இப்போ கொஞ்ச நேரத்தில் உனக்கு பிடித்த பக்கோடா செஞ்சு தரேன். அப்பா முகத்தில் சின்னதாக ஏமாற்றம் இருந்தாலும் எனக்காக காட்டிக்கொள்ளாமல் வெறுமையாக சிரித்தார். பாவமாக இருந்தது. உடனே நான், அம்மா எனக்கு பகோடா வேண்டாம், உன் கைப்பக்குவத்தில் இன்றைக்கி ரவா உப்புமா சாப்பிடணும் போல் இருக்கு ன்னு சொன்னோடனே அம்மா சொல்கிறாங்க, அவ்வளோதான், இதோ பத்தே நிமிஷத்தில் செஞ்சு தரேன்டான்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்பாவின் முகத்தில் என்னை பார்த்து சிரிப்பதில் ஒரு சின்ன நன்றி உணர்ச்சி எனக்கு தென்பட்டது. என்னுடன் சேர்ந்து ரவா உப்புமாவை ஆசையாய் சாப்பிட்ட அப்பா நான் அடைந்த பகோடா பரவசத்தை உப்புமா பரவசமாக அனுபவித்தார். சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு வீட்டுக்கு திரும்பினேன். மனைவி என் மகனுக்கு பிடித்த உருளைக்கிழங்கு பஜ்ஜியை ஆவலாய் செய்து கொண்டிருந்தாள். எனக்காக செய்ய முடியாத பகோடா மகனுக்கு பஜ்ஜியாக செய்யப்பட்டு கொண்டிருந்தது. இதிலிருந்து இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்க வேண்டிய நியதி என்ன என்ன நம் நாட்டு பெண்கள் மிகச்சிறந்த தாய்மார்கள், மனைவிகள் அல்ல என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சுது. அதனால் இந்த தாய்மை உணர்வு பீட் பண்ணுறதுக்கு வேறு எந்த உறவும் வர முடியாதுங்கிறத நீங்கள்லாம் புரிஞ்சுக்கலாம். அதனால் அம்மாவை நேசிப்போம். வாழ்க வளமுடன்.